உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
நெல்லை பைம்பொழில் கு.பாலசுப்பிரமணியன் நினைவு நூலகத்தில் vasipu thiruvila ஆறு நடைபெற்றது. நெல்லை கதீட்ரல் காலனி பைம்பொழில் கு.பாலசுப்பிரமணியன் நினைவு நூலகத்தில் vasipu thiruvila ஆறு மதிதா பள்ளி என்சிசி என்எஸ்எஸ் மாணவர்களை அழைத்து விழா சிறப்பாக நடைபெற்றது. காந்தி ஜெயந்தியினை முன்னிட்டு மரம் நடும் நிகழ்வுடன் விழா இனிதே தொடங்கியது. மகாகவி பாரதியின் பாடல் இறை வணக்க பாடலாக பாடப்பட்டது. நூலகத்தின் அமைப்பாளர் திரு ஹரிஹர கார்த்திகேயன் வரவேற்புரையாற்றினார். விழா தலைவர் சட்டமன்ற மேனாள் உறுப்பினர் திரு ஏ எல் எஸ் லட்சுமணன் வாசிப்பினை மாணவர்கள் பருவத்திலேயே வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தி தலைமையுரையாற்றினார். tirunelveli மாநகராட்சி ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு கே கே கருப்புசாமி கோட்டையப்பன் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் நல்ல உறவை உருவாக்கி கொண்டு அறிவை பெருக்கும் வழியில் ஈடுபட வேண்டும் என்று உரைத்து முன்னிலையுரையாற்றினார். மதிதா பள்ளி என் எஸ் எஸ் திட்ட அலுவலர் திரு சோமசுந்தரம், ஆசிரியர் தேசிய மாணவர் படை அதிகாரி திரு செல்லதுரை, ஆசிரியர் என் எஸ் எஸ் உதவி திட்ட அலுவலர் திரு ரவி, மன்றத்தின் துணைத் தலைவர் திரு சீதாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். விழா சிறப்பு அழைப்பாளராக tirunelveli வருமானத்துறை அதிகாரி திரு மீனாட்சி சுந்தரம் வாசிப்பினால் நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியும் பொது அறிவும் ஒருவரின் வாழ்வை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை எடுத்து கூறி விழா சிறப்புரையாற்றினார். விழாவில் பள்ளி மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் புத்தகம் பரிசாக வழங்கப்பட்டது. திருஞான சம்பந்தர் கல்வி அறக்கட்டளை மூலம் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. விழா நிறைவாக திருநாவுக்கரசர் நற்செயல் மன்றத்தின் துணைச் செயலர் திரு சிவக்குமார் நன்றி உரையாற்றினார். விழாவில் வேர்ல்டு லிங்க்ஸ் திரு மனோகரன், பள்ளி தலைமை ஆசிரியர் திரு உலகநாதன், உதவி தலைமை ஆசிரியர் திரு முருகமுத்துராமன், மின்சார வாரியம் திரு நச்சினார் கினியன், மன்றத்தின் உறுப்பினர்கள் திரு கந்தமுருகன், திரு கோபி, திரு சுப்பையா, திரு காசி விஸ்வநாதன், செந்தில் ஸ்டுடியோ திரு செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். விழா நிகழ்வுகளை மன்றம் உறுப்பினர் மாணவி மோனிகா தொகுத்து வழங்கினார்.